என்ன? ஆ என்ன இதெல்லாம்? கோவை சரளா மேம் டைலாக்கே தாங்க, சரிங்களா? எனக்கு இங்கே தான் இருக்க பிடிக்குது. எனக்கு அங் இல்லை அங்கே தான் போகணும், அங்கே தான் இப்போது நல்லா இருக்குது. எனக்கு இவங்கள தாங்க ஃபஸ்ட்டு இங்கே சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்குங்க. இப்போ உங்களெல்லாம் பிடிக்கிறதே இல்லை. என்னம்மா இதெல்லாம் புரியலை. யாரை பற்றி பேசுகிறோம் தானே நினைக்கிறீங்க? நம்ம விஜய் அண்ணா கட்சியில் vaishnavi சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்காகவே மட்டும்தான் இந்த ஒரு பதிவு, சரிங்களா? உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கஷ்டம்தான் படுத்துறேன், சரிங்களா? நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன சாபம் கொடுத்தாலும் பரவாயில்ல சிஸ்டர். நீங்கள் ஒரு வ ஒரு வருட காலமாக வந்துட்டு நம்ம அண்ணா விஜய் அண்ணா கட்சியில் நீங்கள் இருந்திருக்கிறீங்க, சரிங்களா? ஓகே, அண்ணா வந்துட்டு சரி ஓகே, இந்த சின்ன வயசுலேயே வந்துட்டு பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கே அப்படி சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ ஓகேங்க, ஒரு வருஷம் இருந்திருக்கிறீங்க, திடீர்னு வந்துட்டு யங் பாலிடிக்ஸ் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணல அப்படின்னு பேசுகிறீங்க. ஏன்னா ஒரு வருஷமாக அது தெரியாமல் உங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சதா? ஏங்க ஒருத்தவங்க மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பழியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் பேசுகிறதுக்கு நம்ம விஜய் அண்ணா கட்சி வந்துட்டு, அதாவது தமிழக வெற்றி கழகங்க, சரிங்களா? தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு பாஜக மாதிரி அப்படின்னு நீங்கள் எந்த எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு என்னங்க தெரியும்? நீங்கள் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி நாரதர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களேங்க. இனி வயசு இருக்குது, இனி எவ்வளவோ லைஃப்பில் வந்துட்டு லெசன் நிறைய கற்றுப்பீங்க, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும் சிஸ்டர். என்னங்க இது? என்ன t.v.k வந்துட்டு பாஜக மாதிரி அப்படி உங்களை என்ன பண்ணாங்க? ஏன் உங்களுக்கு பதவி கொடுத்தாதான் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்களோ கட்சியில், இல்லைன்னா இருக்க மாட்டீங்களோ? ஏங்க காசு கொடுத்து சேர்ற கூட்டம் கிடையாது, சரிங்களா? இந்த விஜய் அண்ணா கூட்டம். ம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விஜய் அண்ணா பிடிக்கும். அவங்க அவர்கிட்ட காசோ பணமோ ப பதவியோ சோறோ எதையும் எதிர்பார்த்து வர்றது கிடையாது, சரிங்களா? அவர் எவ்வளோ பெரிய மனுஷங்க, எவ்வளோ காசு சம்பாரிச்சிட்டு இருப்பாரு அவரு. ஆ அவர் அவரெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு வரணும்னு என்னங்க இருக்கு சொல்லுங்க? நம்மளை மட்டுமே நம்பி வந்திருக்காங்க. அஞ்சு வருஷம் எல்லா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு கண்டிப்பாக எலெக்ஷன் நடக்கதாங்க செய்யுது, சரிங்களா? எம்பி எலெக்ஷன் நடக்குது, ம் சிஎம் எல்லாம் ஓகேங்க. அஞ்சு வருஷம் வந்துட்டு எல்லாம் கஷ்டப்பட்டு பட்டுட்டு தான் இருக்கோம். யார் தான் கஷ்டப்படாமல் இருக்கா சொல்லுங்கள்? எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். சரி ஓகே, புதுசாக நம்ம ஒருத்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்கலாமே, நம்ம அண்ணாக்கு கொடுக்கலாமே. ம் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்துருக்கேன்.
நிறைய வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை என்ன, கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே இவ்வளோ இது பண்ணிகிட்ருக்குறாங்க, எல்லோரும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களோட தொண்டர்கள் எல்லாருமே. ஆ ஆனால் என்னம்மா நீ என்ன இப்படி பேசுகிறீங்க சிஸ்டர், எனக்கு புரியலை. ஆ என்னங்க என்ன t.v.k வந்து பாஜக மாதிரினா உங்களுக்கு இப்போ என்ன தெரியுங்க? நீங்கள் வந்துட்டு எதுக்காக ஒன் இயர் இருந்தீங்க சிஸ்டர்? நீங்கள் வந்துட்டு இங்கே என்ன நடக்குது, எந்த மாதிரியெல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தீங்களா? என்ன ஸ்பை ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? என்ன என்ன சிஸ்டர் உங்களுக்கு வயசு என்ன ஆகுது சொல்லுங்கள்? இந்த வயசுலேயும் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் எவ்வளவோ இருக்குங்க, எவ்வளவோ இருக்குது சரிங்களா? அதனால வந்துட்டு இதெல்லாம் கண்டிப்பாக தப்பு சிஸ்டர் சரிங்களா? ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு கட்சியில் சேர்றதோ வேறு கட்சிக்கு போகிறதோ அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை தான், நான் இல்லைன்னு சொல்லல சரிங்களா? அதுக்காக உனக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் போங்க. உங்களை யாருமே பிடிச்ச ஐயோ நீங்கள் இருக்கணுங்க, நீங்கள் இல்லைன்னா ஐயோ என் கட்சி என்னன்னோ ஆயிருங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது சரிங்களா? நீங்கள் போனால் என்னங்க, உங்களோட சொந்தக்காரவங்க உங்களுக்கு உங்கள் குரூப்பில் இருப்பாங்கல்ல, வாட்ஸ்அப்பு இன்ஸ்டா, உங்களுக்கு நெருங்கிய சொந்தங்கள் எல்லோரும் இருப்பாங்கல்ல, அவங்க மட்டும்தான் வேணான்னு போவாங்க. அப்படியே அதுலேயுமே தளபதி அண்ணா ஃபேன் இருந்தாங்க, ஃபேன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அது அவங்க போக மாட்டாங்க சரிங்களா? ம் எதுக்குமா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கட்சி விட்டு தாராளமாக போய்க்கலாம். உங்களை வந்து யாரும் கம்பல் பண்ணி அங்கே இருந்து தான் ஆகணும், நீங்கள் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது அப்படிலாம் கிடையவே கிடையாது சரிங்களா? இப்போ வந்துட்டு t.v.k சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ டிஎம்கேல சேர்ந்துருக்கிறீங்க. என்ன சிஸ்டர், என்ன பல்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும் போல். ம் சரி, அங்கேயும் ஒரு ஒன் இயர் தானா? அதுக்கப்புறம் எப்படி டைரெக்டாக நம்ம ப பிஜேபிக்கே போயிடலாமா எப்படி? ம் என்னங்க நீங்கள் புரியல. நான் அந்த vaishnavi சிஸ்டர் வந்துட்டு கோயம்புத்தூர் தான் அவங்க. அவங்களோட இன்டர்வியூஸ் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்தேங்க. என்னாலே நார்மலாக ஒரு சின்ன கமெண்டில் சொல்லிட்டு போயிட முடியும். எனக்கு பயங்கர ஹர்ட் ஆச்சுங்க ரியலாகவே. என்னங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை விஜய் அண்ணாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் அப்ராட் போகிறப்போ வந்துட்டு என்னோடய ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆனாலும் பரவாயில்ல, விஜய் அண்ணா வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு ஒரு மைண்ட் சுச்சுவேஷன் எனக்கு சரிங்களா? அப்போது கண்டிப்பாக நான் பார்த்து தான் ஆகணும்னு இருந்தது. என்ன பண்ணுறதுங்க, என்னோட லக்கா என்னோட பேட் லக்குன்னு நினைக்கிறேன், அது மாதிரி நடக்கலை சரிங்களா? ம் அந்த மாதிரி ஆசை இப்போ வரைக்கும் நான் விஜய் அண்ணாவை நேராக கூட பார்த்ததே இல்லை சரிங்களா? ஆனால் அப்படி இருக்கிறவர் அவர் எவ்வளோ அழகாக எல்லாருக்கும் பயங்கர ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவாங்க, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். அவரே அப்படி பேசுகிறப்போ அவர் தொண்டர்கள் எல்லாம் நம்ம எப்படிங்க பேசுவோம்? ஒரு பொண்ணை ஏதாவது மரியாதை குறையாக நடத்துவோமாங்க சொல்லுங்கள்? ஏம்மா உங்களுக்கு கட்சியில் பதவி கொடுக்கணுமா என்ன? பதவி கொடுத்தாதான் நீங்கள் இருப்பீங்களா? பதவி பணம் அதெல்லாம் நம்பி யாரும் வரல சிஸ்டர் சரிங்களா? அவரை பார்த்தாலே போதுங்க, அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குது. அவர் கண்டிப்பாக ஆட்சிக்கு வருவாங்க, நல்லது பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஏழை மக்களோட கண்ணீரெல்லாம் கண்டிப்பாக தொடப்பாங்கன்னு நம்பிக்கை சரிங்களா? நம்மளை மட்டுமே நம்பி வந்திருக்கவங்கள கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க ஜெயிச்சு வச்சு ஜெயிக்க வைக்கணுங்க சரிங்களா?
சிஸ்டர், ம் நீங்கள் பண்ணது பச்சை துரோகம் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ம் பச்சை துரோகம். இனி வந்துட்டு டிஎம்கே போயிருக்கிறீங்க, அடுத்து எத்தனை வருஷம் சிஸ்டர்? அதுக்கப்புறம் எப் புரியல. சரி, ஓகே. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணது எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் பதில் சொல்லி தான் சிஸ்டர் ஆகணும், சரிங்களா? இதுவும் நீங்கள் வந்துட்டு ப்ரெஸ் மீட்லாம் இப்போ கூப்பிட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி டிவிகே வந்துட்டு பாஜக மாதிரி, ஸோ அதனால் நான் டிஎம்கே போகிறேன்னு சொல்லிட்டேன். எல்லாம் அப்போ முன்னாடி ஏற்பாடு தான் இல்லைங்களா? நான் இப்போ ரீசெண்டாக வீடியோ வீடியோஸு அதுக்கப்புறம் உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தேன். அதில் அவங்க அம்மா வந்துட்டு டிஎம்கே, சிஸ்டர் வந்துட்டு டிவிகே. அப்பயே நமக்கு கொஞ்சம் டவுட் வந்திருக்கணுங்க, நமக்கு தான் வரல. நம்ம நல்ல பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே பொண்ணு வந்து பொண்ணு ஓகே, அதனால் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணி மேலே டாப்பில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ம் அதுதான் அதுதாங்க நம்ம பண்ண பெரிய தப்பு. ஓகேங்க, அது எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டுங்க, உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், சரிங்களா? நான் இப்போ மார்னிங் கூட இன்ஸ்டாவில் போயிட்டு எப்படி சர்ச் பண்ணேன்னா vaishnaviயை வந்துட்டு சர்ச் பண்ணேன், வரல. அப்போ வந்துட்டு டிவிகே அஃபிஷியல் vaishnaviன்னு போட்டேங்க, வந்ததுங்க. எதுக்குங்க இன்ஸ்டாவில் அந்த ஐடி வச்சுட்டு இருக்கிறீங்க? தூக்குங்க. உண்மையிலேங்க எனக்கு அவ்வளோ ஹர்ட் ஆகுதுங்க. ம் என்னங்க புரியலை, எதுக்கு நீங்கள் அவரை பற்றி எப்படிங்க இப்படி பேசுவீங்க சொல்லுங்கள்? கண்டிப்பாக அவர் தாங்க வின் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகேங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோஸ், ஓகேங்களா? ஏதோ எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஆதங்கம், சின்ன இல்லை பெரிய பெரிய ஆதங்கம், அது எல்லாத்தையும் கொட்டிட்டேங்க. இப்போ கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, நம்ம அண்ணாக்கு வந்துட்டு இப்போது ஒரு கோடி மக்கள் வந்துட்டு அவர் கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதாவது உறுப்பினர் கார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நியூஸ் கூட வந்தது. அதோட கொஞ்சம் வைத்தறிச்சலும் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் மெயின் ரீசன். அண்ணா எப்போ கட்சி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பித்தாரோ அப்போ இருந்தே பாவம் அண்ணா மேலே கண்ணு பட்டுட்டே தாங்க இருக்குது. அண்ணாவுக்கு சுற்றி தான் போடணும். ம் ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக அவங்களோட ஐடி வந்துட்டு இன்ஸ்டாலேருந்து முடிஞ்ச அளவுக்கு தூக்க ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.